Hello friends, welcome back to our channel. சின்ன மருமகள் upcomingreview பார்க்கலாம். சேது வந்து ஒயின் ஷாப்பில் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வந்துட்டு அங்கே இருக்கவங்களாம் வந்துட்டு சேது வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி, தமிழ்ச்செல்வி தப்பாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. சேது டென்ஷன் ஆகிட்டு அவங்களெல்லாம் அங்கே அடித்து போட்டுட்டு வந்தோமா இது போனோமா குடித்தோமான்னு போன தேவையில்லாத மற்ற குடும்பத்தை பற்றி பேசினீங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு அப்படின்ட்டு அவர் டென்ஷன் ஆகிட்டு அடித்து எல்லாத்தையும் பறக்க விட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்து இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தைங்களும் அத்தை பொண்ணும் வீட்டில் உட்காந்துட்டு இவனை எப்படியாவது மடக்கணும், பேசி ஏதாவது பண்ணிவிட்டு ஏதாவது பண்ணணும், ஏதாவது ஒன்று சொல்ல போனால் என்னமோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவன் பேசுகிறானே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த நாளும் போயிடுது. அப்படியே அவங்க நம்ம தமிழ் செல்வி என்ன பண்ணுறாங்கன்னா காலேஜுக்கும் நல்லபடியாக போயிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் நீ ரொம்ப தூரம் போயிட்டு வந்திருக்கம்மா, ஆரத்தி எடுக்கணும் அதை எடுக்கணும்னு சொல்லி ஆரத்தி எடுக்கிறாங்க. புள்ளதாச்சி பிள்ளை இவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்கியம்மா, பார்த்து இருந்திருக்கம்மா, வாந்தி கிந்தி வந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீட்டில் அக்கறைப்படுறாங்க. அவங்களும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறாங்க. அடுத்து இங்கே சேது வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு இருக்கப்போ அவருக்கு நல்லது கெட்டது அப்படின்னு ரெண்டு வந்து அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வி ரொம்ப நல்லவா, அவளை விட்டுறாத அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கா, குடும்பமே உன்னை வந்து நீ அந்த அந்த பொண்ணை வந்துட்டு நீ கெடுத்துறேன்னு சொன்னிச்சு, ஆனால் தமிழ்ச்செல்வி தான் உன்னை நம்பி உன் கூட இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு கெட்டது என்ன பண்ணுதுன்னா அப்படியே ட்விஸ்ட் பண்ணி பேசுது, அவனை நம்பாத அப்படின்னு சொல்லி நல்லதுன்னு சொல்லுது. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே குழம்பி போய் நிற்கிறப்ப வந்து ரெண்டு பேருமே மறைஞ்சு போயிடுறாங்க. ஆக்கா என்னடா போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. செல்வி வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு வந்து சேதுவோட அம்மா வந்து கனவுல வராங்க. அத்தை அப்படின்னு பேசுகிறாங்க. நான் தான் அம்மா அத்தை, நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நான் எதுவும் பண்ண மாட்டேன், உனக்கு துணையாக தான் இருப்பேன், நீ சேதுவை மட்டும் விவாகரத்து பண்ணிடாதேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. டைவர்ஸ் மட்டும் பண்ணிடாதம்மா, அவனை பார்த்துக்கிறதுக்கு நீ மட்டும்தான் இருக்காங்க, அவனை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, சேதுவிட்டே நான் இதாம்மா சொல்லியிருக்கேன், நீங்கள் எதுவும் இது மாதிரி பண்ணிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தமிழ்.
தமிழ்ச்செல்வியும் சரி அத்தை, நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, அப்புறம் நான் பத்திரமா பார்த்துக்குவேன் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் மாறுமா, நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அத்தையும் மறைஞ்சிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.